பரிசோதனை பண்ண ரெண்டு மருத்துவர்களும் வீடியோ ஃபுல்லாக எடுத்து ஒவ்வொரு விஷயம் அக்குமராணியாக சொல்லிட்டாங்க. எந்த ப்ரொசீஜர் வந்து அதுக்கு முன்னால் இல்லையோ இதில் ரொம்ப இருக்குது. இருபத்தஞ்சி முப்பது இடங்கள்ல தோல் பிஞ்சு இருக்குது. அந்த காயம் வந்து மசிலோடைய ஸ்கின் இருக்கும், அப்புறம் ஃபேட் இருக்கும், அப்புறம் மசில் இருக்கும். இந்த ஸ்கின் அண்ட் ஃபேட் ரெண்டும் பிரிஞ்சிருக்கு. ஒரு கத்தியை யூஸ் பண்ணி லேசாக அப்படி பண்ணால் டப்புன்னு பிரிஞ்சிடும். ஆனால் வெறும் ஒரு ராடோ பைப்போ வச்சு அடித்து தோலை வந்து கம்ப்ளீட்டாக காயப்படுத்தி அது கிழிகிறதுக்கு பயங்கரமான அடிகள் தேவை. Highest end of third degree torture. மண்டையில் ரெண்டு பக்கத்துலையும் அடி அடி அடின்னு அடித்து இந்த மண்டை ஓடு உடஞ்சி அதுக்கு கீழே இருக்கிற அந்த பிளட் இவ்வளோ இருந்து அது கீழே பிரெயினை சுற்றியும் பிளட்டு வந்ததுனால உயிர் போயிருக்கு. ஒரு குழாய் ஹார்ட்லேருந்து போகுது, அதுக்கு பேர் பல்மனரி ட்ரங்க். அது அடித்து அது கொஞ்சம் செதறினா போல இருக்குது. ட்ரெயினில் அடித்து போட்டு பீஸ் பீஸாக ஆகுறாங்களே அது மாதிரி ஆல்மோஸ்ட் பண்ணியிருக்காங்க. பத்து பவுனுக்கு இவ்வளவு பண்ணுவாங்களா? வேறு ஏதாவது ஒரு காரணம் இருக்கா? வேறு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கா? ஆனால் இது வெறும் அரசியல் கொலைனா கழுத்து வெட்டிட்டு முடிச்சிருக்கலாம், சங்க அறுத்துருக்கலாம். அப்படியும் பண்ணல. அடித்து அடித்து அடித்து
மேல் அதிகாரி சொன்னாங்க நாங்க பண்றேன்னு சொல்றாங்க சார்.
மேல ஸோ மேல் அதிகாரி வந்து கத்தியை வச்சு குத்தி கொலை பண்ணுனா நீ பண்ணுவியா? மேல் அதிகாரி வந்து பலாத்காரம் பண்ணிட்டு கொலை பண்ணு. அவன் மேலதிகாரி சொல்லிட்டாருப்பா நம்ம பலாத்காரம் பண்ணி கொலை பண்ணணும்னு சொன்னா இதெல்லாம் ரபிஷ். அஜித்குமாரோட கேஸில் memo of arrest, C S R, F I R file பண்ணுறாங்க. செத்துட்டு அப்புறம் பரிசோதனை செய்யறதுக்கு முன்னால் ரிப்போர்ட்ஸ் பண்ணுவாங்க தெரியுமா? அதில் பார்த்தா அந்த மிளகாத்தூள் வந்து கண்ணுலையும் வாயிலையும் மூக்குலையும் உயிரினத்துலையும் போட்டிருக்காங்கிறது.
Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் ராஜ்குமார் அவர்கள் தான் இருக்கு. வணக்கம் சார்.
வணக்கம் விக்னேஷ், நேயர்களுக்கு வணக்கம்.
சார், இந்த தமிழ்நாடே பேசுகிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார். ஏன்னா police வந்து விசாரணைக்கு கூட்டிகிட்டு போய் அடிச்சு கொடூரமாக கொலை பண்ணியிருக்காங்க சார். இப்போ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கு. ஐம்பது இடங்கள்ல காயம் பட்டிருக்கு, பன்னெண்டு இடங்கள்ல வந்து சின்ன சின்ன கீறல்கள் இருக்குன்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வந்து டாக்டர் சொல்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆக்சிடென்ட் ஆனால் கூட இவ்வளோ அடிபடாது, இவ்வளோ மோசமாக அடிச்சிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பற்றி சொல்லுங்க சார்.
பிரேத பரிசோதனை அறிக்கைங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட் லீகல் டாக்குமெண்ட். இதை பண்ணால் அதை பண்ணால் யார் பேசினாலும் இது மட்டும்தான் பொய் சொல்லாது. இப்படிப்பட்ட வந்து ஒரு கெட்ட சூழ்நிலையில் பண்ணுற ஒரு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து ஒரு அகால மரணம், police கஸ்டடி மரணம், lockup மரணம் இருக்கும்பொழுது அது செய்யும் போதே கண்டினியூஸாக வீடியோ எடுத்துக்கிட்டே வரணும் பை the rules. இது அப்படி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் ஒருவேளை நிறைய உலகமே பார்க்கறதுனாலவோ அப்படியே ப்ரொசி ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. பரிசோதனை பண்ண ரெண்டு மருத்துவர்களும் வீடியோ ஃபுல்லாக எடுத்து ஒவ்வொரு விஷயம் அக்குமராணியாக சொல்லியிருக்காங்க. So that's number one. எந்த ப்ரொசீஜர் வந்து அதுக்கு முன்னால் இல்லையோ இதில் ரொம்ப இருக்குது. ரெண்டாவது அந்த இன்ஜுரிஸ்க்கு வரலாம். பல இடங்கள்ல ஒரு இருபத்தஞ்சி முப்பது இடங்கள்ல தோல் பிஞ்சு இருக்கு, அந்த காயம் வந்து மசிலோடைய டெப்த்துக்கு போயிருக்கு. ஸோ உடம்புல வந்து சதையை சதைக்கு மேலே தோல், சதைக்கு கீழே மசில். ஸோ அந்த மசில் இப்போ இந்த இடம் எடுத்திங்கன்னா ஸ்கின் இருக்கும், அப்புறம் ஃபேட் இருக்கும், அப்புறம் மசில் இருக்கும். இந்த ஸ்கின் அண்ட் ஃபேட் ரெண்டும் பிரிஞ்சிருக்கு. ஒரு அறுவை சிகிச்சையாளங்கிற முறையில் ஒரு கத்தியை யூஸ் பண்ணி லேசாக அப்படி பண்ணால் டப்புன்னு பிரிஞ்சிடும். ஆனால் வெறும் ஒரு ராடோ பைப்போ வச்சு அடித்து தோலை திருப்பி திருப்பி அந்த இடத்துல அடித்து தோலை வந்து கம்ப்ளீட்டாக காயப்படுத்தி அது கிழிகிறதுக்கு பயங்கரமான அடிகள் தேவை. ஸோ பிளண்ட் இன்ஜுரியை வச்சு ஸ்கின்னை கிழிக்கிறதுக்கு பயங்கரமான இன்ஜு ஃபோர்ஸோட திருப்பி திருப்பி அடிக்கணும். அப்படி பண்ணியிருக்காங்க, நம்பர் ஒன். நம்பர் டூ, அந்த காயங்களை பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் சைட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதாவது இப்படி இங்கேருந்து அடிக்கிறாங்க, இங்கேருந்து அடிச்சிருக்காங்க, தடி பைப்பு வச்சு அடிச்சிருக்காங்க, சின்ன பைப்பு வச்சு அடிச்சிருக்காங்க. அதாவது ஒரு குழந்தைய ஒரு பொம்மையை கிழிச்சு பிச்சு போட்டால் கூட ஒரு பொம்மை இப்படி பண்ணாத பாவம்னு சொல்கிற ஒரு பாரம்பரியம் நமது தமிழ் பாரம்பரியம். வாடிய பயிரை கண்டவுடன் வாடினேன் சொன்ன வள்ளலாருடைய பாரம்பரியம். அந்த பாரம்பரியத்துக்கு வந்துட்டு இது மாதிரி ஒருத்தனை எவ்வளவோ அடித்து போட்டு தள்ள முடியுமோ அவ்வளோ போட்டு தள்ளுங்கிற அளவுக்கு பண்ண ஒரு ஒரு செட் ஆஃப் காயங்கள் பார்க்குறோம். நாலாவது பாயிண்ட் என்னென்னா, சிகரெட்டை வச்சு இப்படி இப்படி குச்சி வச்சிருக்காங்க. சினிமாவில் வந்து அந்த கணவன் வந்து மனைவி வந்து பண்ணுவாங்க தெரியுமா, அது மாதிரி பண்ணியிருப்பாங்க.
டார்ச்சர் பண்ணியிருக்காங்க சார், கிட்டத்தட்ட.
அதை பற்றி டவுட்டே. Highest end of third degree torture, இதுக்கு மேலே பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஒரு கையை விட்டாங்களா, ஒரு மணிக்கட்டை விட்டாங்களா, ஒரு காலை விட்டாங்களா, ஒரு மணிக்கட்டு முட்டி விட்டாங்களா, எல்லா ஜாயின்ட்ஸ் கிட்டேயும் அடி பின்னிருக்காங்க, பொழந்திருக்காங்க. அதாவது பல திசையிலிருந்து இது ஒருத்தன் தாக்குறது இல்லை. ஒருத்தன் தாக்குனா பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்டர்னா எல்லாம் இங்கே தான் இருக்கும். இது இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, மணிக்கட்டில் ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட் வாங்க, எந்த ஒரு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லையும் இந்த குறிப்பிட்ட நபர் எதனால் இறந்துருப்பார்னு பார்க்கணும்.
Cause of death.
Cause of death அதில் பார்த்தா அந்த cause of death will be released later போட்டிருக்கு. இப்போதைக்கு ரிலீஸ் பண்ண ஆட்டாப்சி ரிப்போர்ட்.
ஆமா, ரிலீஸ் பண்ணல சார்.
ஏன்னா அது வந்து இன்னும் கொஞ்சம் அவங்க கூட டிஸ்கஷன், ஏன்னா இதனால் போயிருக்கலாம் அதனால் போயிருக்கான்னு ஒன்று இருக்கலாம் ஒன்று. ரெண்டாவது காரணம் அதுக்கு வந்து விக்னேஷ், இப்போ ஒரு சிலருக்கு வந்து ஒரு அடிப்பட்டு லிவரில் மட்டும் கத்தி ஊற்றிருப்பான், அவ்வளோதான், கம்ப்ளீட்டாக லிவர் கிழிஞ்சிரும், அதனால ப்ளீடிங் ஆகும். Cause of death liver bleeding சொல்லுவோம். இது அது மாதிரி வயிற்றுல ஒரு லிவரோ ஒரு ஸ்ப்ளீனோ கிழிக்கப்படலை. ஆனால் ரெண்டு காரணம் இருக்குது இந்த டெத்துக்கு நான் பார்த்த வரைக்கும். ஒன்று, மண்டையில் ரெண்டு பக்கத்துலையும் அடி அடி அடின்னு அடித்து இந்த மண்டை ஓடு உடஞ்சி அதுக்கு கீழே இருக்கிறாங்க பிளட் இவ்வளோ இருந்து அது கீழே பிரெயினை சுற்றியும் பிளட்டு வந்ததுனால உயிர் போயிருக்கலாம். இந்த மாதிரி கேஸ் மோட்டார் பைக் ஆக்சிடென்ட்டில் வருவாங்க. வென்டிலேட் பண்ணி கேர்ஃபுல்லாக பார்த்து தேவைப்பட்ட ஒரு ஓட்டையை போட்டு அந்த ரத்தத்தை வெளியில் எடுத்து டீகம்ப்ரெஸ் பண்ணி முக்கி முடங்கி காப்பாற்றி விடுவோம் மருத்துவர்கள். இவங்க அடித்து விட்டதில் இந்த பிரெயின் சுற்றி இருக்கிற ரத்தத்தினால சப்டியூரல் ப்ளீடிங், சப் அரக்னாய்டு ப்ளீடிங்கிற ரெண்டு வகையான ப்ளீடிங் உள்ளே இருந்து அங்கே ரத்த கட்டிகள் இருக்கிறதாக பதிவு செஞ்சிருக்கு, அதனால இறந்திருக்கலாம். ரெண்டாவது, ஏதோ ஒரு கனமான ஒரு கருவியை கொண்டு, அது பூட்டாக இருக்கலாம், அது வந்து பைப்பாக இருக்கலாம். இந்த இடத்துல அடிச்சிருக்காங்க,
லங்ஸ்ல வயிற்றுல குத்தி இருக்காங்க, இரும்பு ராடா இல்ல ம்
வயிற்றுக்கு மேலே பிரஸ்ட் போன் போகிறவங்கள அங்கே அடித்து அதுக்கு பின்னால் ஹார்ட் உட்காந்துக்கிட்டு இருக்கு. ஹார்ட்டோடைய ஒரு முக்கியமான பகுதி ஒரு குழாய் ஹார்ட்லேருந்து போகுது, அதுக்கு பேர் பல்மனரி ட்ரங்க். அது அடித்து அது கொஞ்சம் செதறினா போல இருக்குது. எந்த அளவுக்கு அந்த பல்மனரி இந்த லங்குக்கு போகிற இந்த ஹார்ட்லேருந்து போகிற இந்த குழாய் ரத்த குழாய் வெட்டிச்சதுனால இறந்தானா அல்லது இந்த பிரெயின் ப்ளீடிங்கால இருந்தாரான்னு சொல்ல முடியல. பட் இந்த பல்மனரி ட்ரங்க் போடணும்னா ரொம்ப ஃபோர்ஸ். அது எதில் பார்ப்போம்னா வீல் ஏறிடும், லாரி வீல் இங்கே மேலே ஏறிடும். பார்த்தீங்கன்னா மேலே அந்த டயர் மார்க் இருக்கும் சில பேருக்கு. ஆனால் அந்த போன் ஒரு உடஞ்ச மாதிரி கூட தெரியாது. ஒரு அமுக்கல ஆனால் தான் அமுக்கல அமுக்கல லாரியோட ஃபோர்ஸில் உள்ள எல்லாம் பிச்சிடும். அந்த ஃபோர்ஸ் கெட்ஸ் டிரான்ஸ்மிட்டட். இதே போல் அந்த சக்தி உள்ளே போனதுனால மிதிச்சதுனால அது
ஒரு ஆக்சிடென்ட்ல என்ன இது இருக்குமோ அந்த அளவுக்கு அடிச்சே கொண்டு வந்திருக்காங்க அந்த காயங்கள்.
ரேர் ஆக்சிடென்ட்ஸ் அடியில் லாரி அடித்து பிடிச்சி கிழிச்சு போட்டு அல்லது ட்ரெயினில் அடித்து போட்டு பீஸ் பீஸாக ஆகுறாங்களே, அது மாதிரி ஆல்மோஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்லி திங் is எந்த வித இடமும் எங்கேயும் விடாமல் அடித்து துவம்சம் பண்ணியிருக்காங்க. அதாவது பத்து பவுனுக்கு இவ்வளவு பண்ணுவாங்களா, வேற ஏதாவது ஒரு காரணம் இருக்கா, வேற ஏதாவது ஒரு ரீசன் இருக்கா? ஆனால் இது வெறும் அரசியல் கொலைனா கழுத்து வெட்டிட்டு முடிச்சிருக்கலாம், சங்க அறுத்துருக்கலாம். அப்படியும் பண்ணல. அடித்து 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 ஒன்னே ஒன்று தான் நான் பொது வெளியில் எடுத்து வைக்க போகிறேன். இந்த ஆள் ரொம்ப கஷ்டப்பட்டு பாவம் இறந்திருக்காருங்கிறது எந்த மருத்துவர் கூட இந்த பிரேத பரிசோதனை அறிக்கையை பார்த்தா சொல்ல முடியும். நம்ம பேசிட்டு இருந்தோம், நீங்கள் சொன்னீங்க இந்த போலீஸ்காரங்களுடைய மனைவிகள்லாம் வந்து எங்களுக்கு பசங்க இருக்காங்கன்னு. இந்த பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்டு ஒவ்வொன்றும் அவங்களுக்கு புரிகிற மாதிரி தமிழில் எடுத்து அந்த படம் மாதிரி போட்டு சொல்லணும். இப்படி எவனோ ஒருத்தன் பண்ணான் பண்ணுறான், அவன் யாருன்னா அவன் சார் அவன் மிருகம் சார்மா, உன் கணவன் தான் இதை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கும் நாம் வந்து ஐயோ பாவம் அவங்களுக்கு என்ன தெரியும்.
மேல் அதிகாரி சொன்னாங்க நாங்க பண்றேன்னு சொல்றாங்க சார்.
ஸோ மேல் அதிகாரி வந்து கத்தியை வச்சு குத்தி கொலை பண்ணணும்னா நீ பண்ணுவியா? தைரியம்.
உங்க வீட்டுல ஒரு ஆளை பண்ணுவாங்களா சார்?
ஆ அவங்க வீட்டில் இருக்க மேல் அதிகாரி வந்து பலாத்காரம் பண்ணிட்டு கொலை பண்ணு, அவன் மேலதிகாரி சொல்லிட்டாருப்பா நம்ம பலாத்காரம் பண்ணி கொலை பண்ணணும்னு சொன்னா இதெல்லாம் ரபிஷ். யாரோ இந்த ஆணையை பிறப்பித்திருக்காங்க. அதாவது கன்வீனியண்ட்டாக கணவன் மனைவி கேட்கும்போது அவங்க யாரோ சொல்லியிருக்காங்கன்னு சொல்றது, இவங்களுக்கு கேட்டால் யார் சொல்றதுன்னா ஒன்றுமே சொல்லாமல் இருக்கிறது இல்லை. ஏன் அப்போ இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் நாலரை மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணார் சார், அவர் ஃபோனை செக் பண்ணுங்கன்னு சொல்லட்டுமே, அதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இங்கே தான் சிபிஐ சிபிஐ வந்து அக்ராஸ் ஸ்டேட்ஸ் அவங்க கிளியராக வந்து அவங்க ஃபோன் லாகின் எடுத்து அந்த டிஎஸ்பியோட ஃபோன் லாக், எஸ்பியோட ஃபோன் லாக் அதெல்லாம் அவங்களால you cannot erase it. I M நம்பரோட உள்ளே போய் யாருக்கு பேசினா ரெண்டே நாள் தாங்க, ரெண்டே நாளில் யார் இந்த ஆணையை பிறப்பித்தார்கள் என்று அப்புறம் அவங்களுக்கும் இந்த அவங்க பேர் என்ன அந்த மாதிரி நிக்கிதா கிட்ட எந்த கனெக்ஷன் இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியும்.
நிக்கிதா. ஏன்னா அவங்க ஒரு ரிட்டன் கம்ப்ளைண்ட் கூட கொடுக்கல சார். வாய் வார்த்தையே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஒரு பையனை வந்து மிளகாத்தூள் ஊத்தி ஒரு தண்ணி கேட்டதுக்கு பிறப்புறுப்புல மிளகாத்தூள் ஊத்துறது, வாயில ஊத்துறது, காதுல எல்லாம் பிளட் வந்திருக்கிறதா சொல்றாங்க இல்லையா சார்?
காதுல ரத்தம் வந்து பிரெயினில் சிவியரான ப்ளீடிங் இருக்கும்பொழுது காதோட ஒரு பகுதி பிரெயின் கிட்ட அட்டாச் அட்டாச் இருக்கிறதுனால அது உடஞ்சி உள்ள ப்ளீடிங் ஆச்சுன்னா காதில் ரத்தம் வர்றதே நம்ம இப்பா மனைவி ரொம்ப கத்திட்டாப்பா காதில் ரத்தம் போம். ஆனால் ஆக்சுவலாக காதில் ரத்தங்கிறது மண்டே அடிபட்டுச்சுன்னா சீரியஸ் இன்ஜரின்னு அர்த்தம். அதனால தான் நான் சொன்னேன் காஸ் ஆஃப் டெத் வந்து மரணத்துக்கு காரணம் இந்த பிரெயின் இன்ஜரி, இந்த காதில் ரத்தம். பட் நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாமல் செஞ்சுருக்காங்க. இன்னொரு விஷயம் நான் வந்து பொது வெளியில பதிவு செய்கிறேன். இதெல்லாம் வந்து தயவு செய்து அஜித்குமாரோட நிற்கணும். சமுதாயம் எழுந்து ஒரு பூகம்பம் வெடிச்சு போலீஸ்காரர்கள், காவல்துறை நம்ம நம்மளுடைய தற்காப்புக்காக இருக்காங்க தவிர நம்மளை போட்டு தள்ளுறதுக்கு இவங்க இல்லைங்கிறத நம்ம ரொம்ப ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்லணும். நான் வந்து ஒரு சின்ன ஆய்வு பண்ணேன். ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் இந்தியாவில் வந்து I think நான் ஐம்பத்தி ஏழோ அறுபத்தி ஏழோ lockup மரணங்கள் இருந்துச்சு. ஒரு போலீஸ்காரங்க கூட ஒரு போலீஸ்காரங்க கூட சிறை தண்டனை இல்லை. அது நீங்கள் அதை உள்ள இன்னும் கொஞ்சம் ஆய்வு எடுத்து பார்த்தா நேஷ்னல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ இருக்குது. திடீர்னு முப்பத்தி மூணு வந்து சூசைடா சினிமாவில் காட்டுற மாதிரி அவங்க வந்து தற்கொலை பண்ணிட்டாங்க. பதினோரு பேர் தெரியாத காரணத்தினால மரணம் அடைஞ்சாங்க. பன்னெண்டு பேர் ஹாஸ்பிட்டலில் இறந்துட்டாங்க. அஞ்சு ஆறு பேர் தான் அந்த ஐம்பத்தி ஏழுல அசால்ட்டால இறந்துட்டாங்க. அது அசால்ட்டை வேற எவனோ சண்டை போட்டான்னா கொன்னுட்டாங்க. police வந்து அவங்க வந்து ஜீசஸ் கிரைஸ்ட் மாதிரி, அவங்க வள்ளலார் மாதிரி police.
இவங்க ரிப்போர்ட் எல்லாம் இப்படிதான் இருக்கு. ம்.
அது வந்து அதாவது அந்த ரெக்கார்ட்ஸ், இந்த ரெக்கார்ட்ஸை பார்த்து நெட்டிலேயே ஹியூமன் ரைட்ஸ் சொல்கிறாங்க, எப்படி இருக்க முடியும், இவ யாருமே போலீஸ்க்கு தண்டனை கொடுக்காம எல்லாமே சூசைடு இது மாதிரி தள்ளுறது ரொம்ப தப்பு. இது வந்து அதிகார துஷ்பிரயோகம் வந்து சமூக சமூக சீர்கேடுல வந்து முடியும்னு ஹியூமன் ரைட்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன்ஸ் கிளியராக சொல்லியிருக்காங்க.
இப்போ அஜித்குமார் கேஸ்லயுமே பாத்தீங்கன்னா சார், police வந்து என்ன சொல்றாங்கன்னா அவர் வலிப்பு வந்து இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா சார்? இந்த வலிப்பு வர என்ன காரணமா இருக்கும் சார்?
வலிப்பு வர வந்து வந்து இறந்துருக்கலாம். ஆனால் வலிப்பு எதனால வந்துச்சு? மண்டையில வந்து ரத்தம் வந்ததுனால. அந்த மண்டையில ரத்தம் எதனால வந்துச்சு? அடிச்சதுனால. யார் அடிச்சா? போலீஸ்காரன். இது வந்து சார் ஹார்ட் நின்று போயிடுச்சு சார் சொல்ற மாதிரி இருக்கு. அதே மாதிரி இந்த செஸ்ட்ல அடிச்சதுனால அந்த ஹார்ட்ல இருந்து கூட அடிபட்டுருக்கலாம், அதனால ஹார்ட் நின்று போச்சு. ஆனால் எதனால ஹார்ட் நின்று போச்சு? நீ அடிச்சு அடினால தானே ஹார்ட் நின்று போச்சு. ஸோ பாவம் வந்து ரொம்ப எங்கே போனாலும் இப்போ எல்லாரும் தான் திடீர்னு ஒரு சார் அப்படின்னா யாரை வேணால் என்ன வேணால் பண்ணலாமா சார் police நம்மளால்?
ஒரு ஆள் எவ்வளவு சார் அடி தாங்குவான்?
அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் தயவுசெய்து நெட்டில் போய் D K Basu versus state of West பெங்கால்னு ஒரு முக்கியமான கேஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுல இது மாதிரி பண்ணாங்க. பாசு என்ன சொன்னாங்க? அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, இனிமேல யார் அரெஸ்ட் பண்ணாலும் ஒரு நாலஞ்சு ஒரு செயல்முறைகள் இருக்கு. அதை வந்து முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுல நம்ம கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் இருக்குல்ல, அதில் இது இன்க்ளூட் பண்ணிட்டாங்க. அதாவது அவனும் சைன் பண்ணணும். ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணா நான் ஒத்துக்கிறேன், நான் அரெஸ்ட் பண்றீங்க, அவன் வீட்டில் இருக்கிற அவன் மனைவி கிட்டயோ அப்பா அம்மா கிட்டயோ சொல்லணும். சம்மந்தப்படாத எங்கேயோ போயிட்டு இருக்கிற ஒரு விட்னஸை கூப்பிட்டு அந்த விட்னஸும் அதில் சைன் பண்ணணும். Time of arrest, memo of arrest போடணும். அதுக்கு முன்னால வாரண்ட் இருக்கு, அதுக்கு முன்னால எஃப்ஐஆர் இருக்கு, அதுக்கு முன்னால சிஎஸ்ஆர் இருக்கு, சிஎஸ்ஆருக்கும் எஃப்ஐஆருக்கும் நடுவில் விசாரணை இருக்கு. இதெல்லாம் ஒவ்வொரு கேஸ்லையும் பண்ணணும். அந்த ஐம்பத்தேழு கேஸ் சொன்னேன்ல, அந்த யா அந்த ஐம்பத்தேழு கேஸ்ல முக்காவாசி கேஸ்ல அந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணல. தமிழ்நாடுக்கு வாங்க, நிச்சயமாக அஜித்குமாரோட கேஸில் memo of arrest, C S R, F I R file பண்ணுறாங்க. செத்துட்டு அப்புறம் ஆ பயங்கரமாக இருக்குது.
செத்ததுக்கு அப்புறம் தான் எஃப்ஐஆரை ஃபைல் பண்றாங்க. ம்.
அதே மாதிரி ஒரு விசாரணைங்கிற பேரில் ஒரு வாட்டி போயிட்டு வந்துட்டாங்க. ஸ்பெஷல் ஃபோர்ஸ் ஸ்பெஷல் ஃபோர்ஸ் வந்து இதுனா கப்பர் சிங்கை பிடிக்கிறதுக்கா, வீரப்பனை பிடிக்கிறதுக்கா அது ஸ்பெஷல் ஃபோர்ஸு.
கோயில்ல செக்யூரிட்டி வேலை செய்யறாரு, அவரை பிடிக்க எதுக்கு ஸ்பெஷல் ஃபோர்ஸ்?
ஆ அதுவும் செக்யூரிட்டி வேறு பண்ணணும். தனி மனிதன் விக்னேஷ் இப்போ பார்த்துருக்காங்க பாருங்க நேர்கள், தட்டி கேட்கணும். எங்கப்பா ப்ரொசீஜர்? தயவுசெய்து எல்லாரும் ஞாபகம் வச்சுங்க. போலீஸ்காரங்க வந்தாங்கன்னா ஆர்டிக்கிள் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அரசியல் சாசனம், நாம் பாடுறது, மூச்சு விடுறது, பண்றது எல்லாமே இந்தியாவில் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா அம்பேத்கர் ஐயா எழுதுனது. அந்த ஆர்டிக்கிள் டுவெண்ட்டி ஒன் ரொம்ப கிளியரா இருக்கு, தனி மனிதனோட உரிமைகள். Article twenty two prevention of detention, சும்மா ஒன்று எடுத்து தூக்கி வைக்க முடியாது, லாயரை கூப்பிடுற. Article twenty one twenty two எல்லாரும் மனசுல வச்சுக்கிட்டாங்கன்னா, யார் அந்த நேசமணின்னு சொல்ற மாதிரி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு மனசுல வச்சுக்கிட்டாங்கன்னா இது மாதிரி வன்கொடுமைகள் நடக்காது.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இல்லைன்னா இந்த உண்மைகள்லாம் நமக்கு தெரியாமே போயிடும் இல்லையா சார்?
கரெக்ட்.
அந்த பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொல்ல அந்த டாக்டர் வந்து பார்க்க சொல்ல அவங்களுக்கு எப்படி இருக்கு சார்? எப்படி இந்த உண்மையெல்லாம் எடுப்பாங்க சார் இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொல்ல?
ரொம்ப நல்லா எப்படி கடமையை வந்து ஒரு கடமையை வந்து எப்படி அவங்க செயல்படணுமோ அது மாதிரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. பக்கா ப்ரொசீஜர். நான் சொன்னேன் இந்த கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் இருக்குன்னு. உடனே நேயர்கள் சொல்லுவாங்க, ஆமாம் டாக்டர்ஸ் டாக்டர்ஸ் தான் தூக்கி விடுவாங்கன்னு. அப்படி இல்லை, ஆக்சுவலாக டாக்டர்ஸ் டாக்டர்ஸ் இழுத்து விடுவாங்க. ஆனால் இவங்க அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க. அதாவது என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும், வீடியோ எடுக்கணும், இதை ரெக்கார்ட் பண்ணணும் எல்லாம் சொல்லிட்டு காஸ் ஆஃப் டெத் மட்டும் ஹோல்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. I think முக்கால்வாசி காஸ் ஆஃப் டெத் வந்து இதை படித்தா பிரெயின் இன்ஜுரியாக தான் இருக்கும். ஆனால் அவங்களுக்கும் கட்டாயமாக கஷ்டம் இருக்கும். நான் ஒன்று சொல்கிறேன், ஜெய் பீம் அந்த படம் ஐயோ அவ்வளோ பயங்கரமான இருந்துச்சு அந்த அடிக்கிறது. விசாரணைங்கிற ஒரு படம். இதெல்லாம் நான் முக்கால்வாசி அந்த டைமில் வெளியில் போயிடுவேன். வெளியில் போயிட்டு கொஞ்சம் பேசிட்டு பேசிட்டு ஃபோனில் பேசிட்டு வர்றது. எதுக்கு இதை பார்க்கணும்?
பார்க்கவே ஒரு மாதிரி இருக்குன்னா அப்போ அவங்களோட சூழ்நிலை எப்படி இருக்கும் பாருங்க சார்.
நம்ம முதலமைச்சர் ஜெய் பீமை பார்த்து ரெண்டு நாள் நான் தூங்கலைன்னு அவர் சொல்லியிருந்தார். அவ்வளோ எனக்கு கஷ்டப்பட்டேன். இப்போ வந்து அவருடைய மாநிலத்திலேயே அவர் வந்து டாப் பொசிஷனில் இருக்கும்போது, அவர் வந்து ஹோம் மினிஸ்ட்ரி உள்துறை அமைச்சகத்துக்கு அவர் டாப்பில் இருக்கும் பொழுது இது மாதிரி ஆகுறது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை அவருக்கும் அண்ட் நம்ம நாட்டுக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கும் ரொம்ப கஷ்டமான இந்த போலீஸ்காரங்களுடைய துஷ்பிரயோகம் ரொம்ப ரொம்ப அதிகமாயிடுச்சு.
ஏன்னா போலீஸே பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்றாங்க சார், கஞ்சா கொடுத்து அடிச்சிருக்காங்க, கஞ்சா கொடுத்துருக்காங்க அவருக்கு, அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்களே சார்.
அது வந்து நான் பிஎம் ரிப்போர்ட்டில், அதாவது பிரேத பரிசோதனை பரிசோதனை அறிக்கையில் வந்து அதை பற்றி குறிப்பாக இல்லை. பட் ஆனால் அந்த இந்த பரிசோதனை செய்கிறதுக்கு முன்னால் ரிப்போர்ட்ஸ் பண்ணாங்க தெரியுமா, அதில் பார்த்தா அந்த மிளகாத்தூள் வந்து கண்ணுலேயும் வாயிலையும் மூக்குலேயும் உயிரினத்துலேயும் போட்டிருக்காங்கங்கிறது வந்துச்சு. பட்டு கஞ்சா கொடுத்துருக்கலாம். இப்போ அதை விடுங்க, ராஜாங்கிற ஒரு போலீஸ்காரன் அங்கே இருந்த சக்தீஸ்வரன் ராஜாவை கேட்டால் எனக்கு தெரியாது சார், எஸ்பி சொன்னார், நான் சொன்னாரு, டிஎஸ்பி சொன்னார்னு இப்படியே வண்டியை ஓட்டுறாங்க. இதை பார்த்த ஒரு விட்னஸ் சக்தீஸ்வரன் வீடியோ எடுத்திருக்க, மிரட்டி ஒன்று இப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன் சொல்லி அவர் வந்து என்னுடைய உயிருக்கு ஆபத்து சொல்றாரு.
வீடியோ எடுத்தவரை மிரட்டி இருக்காங்க.
அப்படின்னா என்ன மாதிரி ஒரு அராஜகம் நினைக்கிறீங்க? ராமச்சந்திரன்ங்கிற ஒரு ஆமா அவர் என்ன, அவர் ஸ்ரீராம ராமச்சந்திரன், அவர் வந்து கோயிலுக்கு வந்து ஃபுல் வீடியோ டிவிஆர்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காரு. ஸோ நமக்கு எல்லா யாருக்குமே தெரியாது. ஏன்னா அந்த டிவிஆர் போட்டு போட்டாச்சு. அது இருந்துச்சுன்னா தர தரன்னு இழுத்துட்டு வர்றது, எந்தெந்த போலீஸ்காரங்க அடித்தாங்க, ரைட்ல இருந்து அடிச்சாங்களா, லெஃப்ட்லேருந்து அடிச்சாங்களா, எல்லாம் தெரிஞ்சிருக்கும். நான் சொல்கிறேன், ஹெச்ஆர்சியில் இந்த செக்யூரிட்டி எடுத்துகிட்டு போய் இது பண்ணுறாங்க. இந்த கோயில் வந்து ஹெச்ஆர்சியில் வருதுன்னா ஏன் இதை வந்து இந்த டிவிஆர் அவங்க கொடுக்கணும்? ஒருவேளை ஹெச்ஆர்சிக்கும் போலீஸுக்கும் கை கோக்குறாங்களா? ஏன் அதை கொடுத்தாங்க? நாம் எல்லாருக்குமே இப்படி நடந்திருக்கலாம் அப்படி நடந்திருக்கலாம் சொல்றதுக்கு பதிலாக இப்படி தான் நடந்துச்சுன்னு உண்மை கொடுக்குற மெயின் ஆதாரத்தை அது மாதிரி கொடுத்தது பெரிய பெரிய தவறு.
இப்போ இந்த கேஸை கொடுத்த பார்த்தீங்கன்னா நிக்கிதா அவங்க மேலேயே நிறைய கம்ப்ளைண்ட் இருக்கு சார். அவங்க நிறைய பண மோசடி பண்ணியிருக்காங்கன்றதெல்லாம் இப்போ வெளி வருது. இதை முன்னாடியே police விசாரிச்சிருக்கலாம் இல்லையா சார்?
கரெக்ட் கரெக்ட். இவனை ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் ஒருத்தர் கொடுக்குறாங்கன்னா யாரு கொடுத்த கம்ப்ளைண்ட் அவங்க பார்க்கணும் இல்லை? நான் நினைக்கிறேன் விக்னேஷ், அவங்க வந்து யாரோ ஒரு விஐபி இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்கிட்டயோ அல்லது ஐபிஎஸ் ஆஃபீஸர்கிட்டயோ அல்லது கவுன்சிலர்கிட்டயோ சொல்லிட்டாங்க. அந்த விஐபி சொன்னதுனால ஐயா நம்மக்கிட்ட சொல்கிறாரு, சாரு சொல்கிறாரு, யார் அந்த சாரு, அந்த சாருக்கு வந்து நம்ம மரியாதை கொடுத்து பண்ணலான்னு பண்ணியிருப்பாங்க.
வலிப்பு வந்ததா இறந்ததா சொல்றாங்க சார். வலிப்பு வந்த உடனே இறந்திருப்பாரா, இல்ல ஆட்டோல கூட்டிட்டு போயிட்டு அங்க ட்ரீட்மெண்ட் பார்க்க சொல்ல இறந்துருப்பாங்களா சார்?
இப்படி நடந்திருக்கலாம், அப்படி நடந்திருக்கலாம். ஆனால் எப்போ பிரெயினில் அவ்வளோ ரத்தம் இருக்குதோ, அந்த ரத்தம் காதுலேருந்து வர ஆரம்பிக்குதோ, ஒருத்தர் வந்து வலிப்பு மாதிரி வர வர வச்சுன்னா அதெல்லாம் இந்த இன்ட்ராக்ரேனியல் டென்ஷன்பாங்க. பிரெயினில் இருக்கிற பிரெயினில் டைட்டாக பேக்டாக இருக்குது, கொஞ்சம் ரத்தம் வந்தால் கூட ப்ரெஷர் அதிகமாகிடுது. அந்த ப்ரெஷர் அதிகமாகிடுச்சுன்னா ஃபிட்ஸ் வரும். உடனே ஃபிட்ஸ் வரலாம், அல்லது ஒரு கண்ணில் பார்வை போகலாம், அல்லது ஒரு ஒரு சைடு மட்டும் பேரலைஸ் ஆகலாம், பல விஷயங்கள் வரலாம். எல்லாம் இதெல்லாம் நியூ ஆமாம் அப்படிதான்.
இந்த மாதிரிலாம் ஆகுமா சார்?
இப்போ ட்ராமா வார்டில் இப்போ ட்ராமா எமர்ஜென்சி வந்தாங்க, அடிபட்டு சிடி ஸ்கேன் எடுக்கிறோம், கொஞ்சம் ரத்த கட்டி இருக்குது, சரி அப்படியே வெயிட் பண்ணி பார்க்கலாம், திடீர்னு ஃபிட்ஸ் வரும். அது மாதிரி ஃபிட்ஸ் அது மாதிரி வந்துச்சுன்னா திருப்பியும் சிடி ஸ்கேன் பண்ணி அந்த ரத்த கட்டி அதிகமாகுதான்னு பார்த்து அப்படி இருந்துச்சுன்னா உடனே எமர்ஜென்சியாக அந்த ரத்த கட்டி எடுக்கணும். இது இதெல்லாம் features of incre increased pressure inside the brain. So வலிப்பு வந்திருக்கலாம், வலிப்பு வந்திருக்கலாம்
அப்பவே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருந்தா காப்பாத்தி இருக்க முடியுமா சார்?
ஒரு வேளை ஒரு வேளை ஏன்னா இது வந்து இப்போ பிரெயினால் அது இருந்துச்சுன்னா காப்பாற்றுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நிஜமாகவே மண்டையில் ஒரு ஓட்டையை போட்டு அந்த ரத்தத்தை வெளில எடுக்கணும், அவ்வளோதான். ஆனால் அந்த ஹார்ட்டு கிட்ட இருக்கிற ஒரு பெரிய அடியும் நான் பார்த்தேன். ஒருவேளை அதனாக அதாக இருந்துச்சுன்னா ரொம்ப பெரிய காம்ப்ளிகேட்டட் சர்ஜரி, கம்ப்ளீட்டாக ஓப்பன் பண்ணி ஹார்ட்டை எக்ஸ்போஸ் பண்ணி பம்பில் போட்டு ஸ்டாப் பண்ணி ரிப்பேர் பண்ணோம். அது நிச்சயமாக சிவகங்கையில் அவர் எமர்ஜென்சியில் இந்த மாடப்புறத்தில் பண்ணுறது வந்து சாத்தியமாக இருந்திருக்காது. பட் நீங்கள் சொன்னால் போல் நைன்டி நைன் பர்சன்ட் மரணத்திற்கு காரணம் மரணத்திற்கு காரணம் பிரெயின் ப்ளீடிங். பிரெயின் ப்ளீடிங், அடிபட்டு வர்ற பிரெயின் ப்ளீடிங் சீக்கிரமாக நம்ம சிகிச்சை கொடுத்தோம்னா பேஷண்ட்டை காப்பாற்ற முடியும் முடியும் முடியும். அந்த வாய்ப்பை இவங்க இழந்திருப்பாங்க.
இப்போ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல இவ்வளோ அக்யூரேட்டா சொல்றாங்களே சார், ஐம்பது இடங்கள்ல காயம் பட்டிருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றாங்க இல்லையா சார்? அப்போ ஏன் காஸ் ஆஃப் டெத்தை வந்து கரெக்டா சொல்ல முடியல?
நிச்சயமாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது வந்து ஹோல்ட் அப் பண்ண சொல்லியிருப்பாங்க, அத்தாரிட்டிஸ் சொல்லியிருப்பாங்க, அதிகார அதிகார வர்க்கம் சொல்லியிருப்பாங்க, இது மாதிரி இப்போதைக்கு அதை மட்டும் சொல்லாதீங்க காஸ் ஆஃப் டெத். நான் நினைக்கிறேன் விக்னேஷ் அடுத்த ரெண்டு மூணு நாட்கள் ரெண்டு நாட்குள்ளே சொல்லிடுவாங்க.
அதே மாதிரி அந்த டைமிங் சொல்லுவாங்கல்ல சார், இறந்த டைமிங் வந்து இந்த டைம் இவ்வளோ வந்து இந்த குறிப்பிட்ட டைம்ல வந்து இவ்வளோ மோசமாக அடிச்சிருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்கள் அது எதுவுமே அதில் குறிப்பிடல இல்லையா சார்?
எப்போ அடிச்சிருக்காங்கன்னு எக்ஸாக்டாக சொல்கிறது கஷ்டம். பிராட் இன் டெட், அதாவது ஹாஸ்பிட்டலில் வந்து அணுகும் போதே உயிர் இல்லை என்பது வந்து பதிவு செய்யப்பட்டது. ஸோ முக்காவாசி அதுக்கு ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அதுக்கு முன்னால் இந்த பையன் பாவம் இறந்து போயிருப்பாங்க.
சார், இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பற்றி நிறைய டீட்டெயிலாக சொன்னீங்க. இதுக்கப்புறம் வேற யாருக்கும் இந்த மாதிரி நடக்காதுன்னு நம்புவோம் சார். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம். நேயர்களுக்கும் வணக்கம்.